வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தாங்கள் அனைவரும் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தும் உங்கள் அன்பு நண்பன் edison iyyasamy. இது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருக்கும். இந்த இருபது நாட்களுக்குள்ளாக எனக்கு ஒரு நல்ல சிறப்பான அனுபவத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு ஜோதிடர்களுக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கும், அதை நான் என்றைக்குமே மறுக்கலை. இருந்தாலும் என்னோட தனித்தன்மையில் எனக்கு இந்த பரம்பொருள் கொடுத்துருக்கிற ஏதாவது ஒரு சின்ன அறிவு அது ஒரு வித்தியாசமாக வெளிப்பட்டுச்சுன்னா அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அக்கருத்துக்களை நான் சிரம் தாழ்ந்து ஏற்றுக்கொள்வேன். அதை போன்றே உங்களுக்கு என்னால் ஆன உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் உங்கள் மனநலம் சார்ந்த உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சிறு முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடிந்தால் அதுதான் எனக்கு மிகப்பெரிய வெற்றி என்று சொல்வேன். சரி நண்பர்களே, கடந்த இரு காணொளி தொகுப்புகளிலும் கிரகங்களை பற்றி பாவங்களை பற்றி நான் சற்று விரிவாக தங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அதே போன்றே இனி வரும் காணொளி தொகுப்புகளில் நான் கற்றுக்கொண்ட விஷயங்களை அல்லது தங்களோடு இணைந்து கற்றுக்கொள்ளப் போகும் விஷயங்களை, ஏன்னா ஒவ்வொரு காணொளியிலும் உங்களோட நான் விஷயங்களை பகிர்ந்துக்கிறது மூலமாகவே இன்னும் jothidam சார்ந்த ஞானம் புரிதல்களை பெற்றுக்கொள்வேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது. சரி நேயர்களே, இப்போது நாம் பதிவிற்குள் செல்வோம். இப்போ அந்த உலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு எண்ணூற்றம்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கணக்கெடுப்பு சொல்லுது. வேர்ல்டோட பாப்புலேஷனில் மிக அதிகமாக இருக்கிற சீனா மற்றும் இந்தியா ஆகிய இந்த ரெண்டு கண்ட்ரிலையுமே தலா ஒரு நூறு நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றம்பது கோடி மக்கள் வாழ்கிறாங்க. இந்த மாதிரி உலக மக்கள் தொகையை நம்ம ராசி லக்னங்களில் பிரித்து அவங்க அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சவால்கள், லாபங்கள், இன்பங்கள், துன்பங்கள் எல்லாத்தையுமே நாம் பன்னெண்டு ராசி லக்னங்களில் அடைச்சிடுறோம். அதுக்கு ஏற்ப இப்போ கோச்சாரத்துலலாம் பலன் சொல்கிறாங்க. தசாபக்தி பலன்களை தவிர வருட பலன், மாத பலன், வார பலன், நாள் பலன், இந்த மாதிரி ஒவ்வொரு சீசனல் ஜோதிட பலன்கள் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை நம்ம அப்படியே நம்ம அறிவுக்கு எடுத்து இதன்படி நம்ம செயல்பட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னா அப்படி ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா அந்த ஒன்பது கிரகங்களுமே ஒவ்வொரு நிமிஷத்துல கூட ஏதாவது ஒரு விளைவுகளை அவங்களோட காம்பினேஷன்ஸ், பார்வைகள், கிரக ஒளிகள் மூலமாக வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும் மனிதர்களோட எண்ணங்களின் செயல்களின் மூலமாக.
அப்போ நம்ம முதல்ல இப்போ ரிஷப லக்னம், துலாம் லக்னம், இந்த மாதிரி லக்ன அன்பர்கள் வந்து தன்னோட லக்னம் தான் யார் அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். தான் வெளியில சந்திக்கக்கூடிய பழகக்கூடிய நபர்கள் மூலமாக நம்ம என்னவா மாறப்போகிறோம், உயரப்போகிறோமா, இல்லை வீழ்ச்சியை நோக்கி போகிறோமா, இல்லை ஒரு ஆவரேஜான லைஃப், மிடில் கிளாஸ் லைஃப் வாழ்ந்துட்டு போகிறோமா, சாதிக்க போகிறோமா எப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் ஒரு ஜாதகரோட தனிப்பட்ட வாழ்க்கையை தீர்மானிக்கிறது, நிர்ணயிக்கிறது அவரோட சொந்த ஜாதகம், ஜனன ஜாதகம், ராசி, நவாம்சம், தசாம்சம், இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதில் நிறைய டெக்னிக்கல் விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்களும் சரி, இப்போ சமகாலத்தில் இருக்கிற ஜோதிடர்களும் சரி, நிறைய விஷயங்களை அறிவார்ந்த கருத்துக்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே அந்த ஜாதகரோட எதிர்காலத்தை, அவர் சாதிக்க போகும் விஷயங்களை சொல்லும் என்றால் அது மிகையாகாது. இருந்தாலும் இப்போ உள்ள பிளானட் டிரான்சிஸ்ட், இப்போ உள்ள கிரகச்சாரங்கள் எப்படி இருக்கிறது, அது ஜனன ஜாதகத்தில் நடப்பு தசா புத்திகளோடு இணைந்து எப்படி ஒரு அவுட்புட் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறது தான் பேசிக்கான ஒரு ஜோதிடத்தை எதிர் அதாவது ஜோதிட பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஜோதிட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இருக்கும் எதிர்பார்ப்பான விஷயமா இருக்கும். அந்த வகையில் ஜோதிஷத்தில் ஒவ்வொரு லக்னமும், அதாவது மேஷத்திலிருந்து ஆரம்பித்து மீனம் வரையிலான பன்னிரெண்டு லக்ன அன்பர்களின் ஒரு சோர்ஸ், அதாவது கோர் கேரக்டர், மூலப்பண்புகள், அவங்களோட தோற்றம், குணநிலை, வாழ்க்கை நோக்கம், அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும், அவங்களோட பழகக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு லைனில் பார்க்கலாம். இது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அண்டை அயலாரில் ஆரம்பித்து நீங்கள் தொழில் செய்கிற, உத்தியோகம் பார்க்குற இடங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எல்லாத்துலேயுமே மனிதர்களோட மனத்தினை படித்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறதன் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி அடைய அடையக்கூடிய யோகம் நம்மளுக்கு. லக்ன பலங்கிறது அந்த ராசி லக்னத்திற்குரிய அதிபதிகளை வச்சு சொல்கிற ஒரு பொதுவான பலனாக தான் இருக்கும். இதை அப்படியே எடுத்துக்கிட்டு இந்த ஜாதகர் இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிற முடிவு வரக்கூடாது. இன்னும் ஒன்பது கிரகங்கள் அவர் ஜாதக கட்டத்தில் அமைந்து அது வெளிப்படுத்துகிற தன்மைகள், குணநலங்கள், செயல்பாடுகள் தான் அவருக்கு இருக்கும். இருந்தாலும் ஒரு பிரீஃபாக இந்த மாதிரி ஒரு நபர்கள்கிட்ட ஒரு குணத்தை பார்த்தீங்கன்னா, ஸோ இவர் அந்த கிரகத்தோட லக்னத்தோட ஆளுமையில இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட நம்ம நடந்துக்கிற விதத்தை மாற்றி அமைச்சிக்கலாம். அதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கில்ஸ் இதெல்லாமே வளர்த்துக்கிட்டு அனைவரோடும் கலந்து உறவாடி முன்னேற்ற பாதையில் செல்லலாம். இப்போ ராசிகளை வந்து நாலாக பிரிச்சிருக்கிறாங்க.
நெருப்பு, நிலம், காற்று, நீர், இந்த மாதிரி நான்கு தன்மைகள்ல ராசி லக்னக்காரங்கள இருப்பாங்க. இதுல மேஷம் நெருப்பு ராசியா வருது. நெருப்புன்னா அதோட குண இயல்புகள் உங்களுக்கு எல்லாமே தெரியும். டக்குன்னு பத்திக்கும். பத்த வச்ச உடனேயே அது நன்மைக்கா தீமைக்கா அப்படின்னு தீக்கு தெரியாது. அதுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ, அதுக்கு எவ்வளோ ஃபியூவல் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அது செயல்பட்டு அதனோட டாஸ்க்கை அது முடிச்சிடும். மிக வேகமாக ஆரம்பித்து அது ஃபியூவல் முடிஞ்ச உடனே மிக வேகமாகவே அணைஞ்சிரும். அந்த மாதிரி இயல்புல தான் மேஷ லக்னக்காரங்க இருப்பாங்க. ரொம்ப அவசரமான, தைரியமான, தலைமைத்துவம் உள்ள, எப்பவுமே உற்சாகம் குறையாத ஒரு இயல்புல இருப்பாங்க. புதுசாக ஒரு விஷயங்களை தொடங்குறதுக்கு டக்குன்னு அவங்ககிட்ட ஒரு விஷயம் தோன்றுச்சுன்னா அதை உடனே செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய சேலஞ்சஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த சேலஞ்சஸ் எல்லாமே முறியடிக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இருக்கும். கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கும் நெருப்பு ராசிங்கிறதுனால. ஆனால் அந்த கோபத்தை வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு கொண்டு போகிறாங்களா இல்லை அழிவுக்கு கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறத அவங்க ஜாதக கட்டம் தீர்மானிக்கும். வாழ்க்கையோட நோக்கம் மற்றவங்களுக்கு லீட் பண்ணி அதன் மூலமாக ஒரு கைடன்ஸ் அவங்க பரம்பரைக்குனாலும் சரி, அவங்க தொழில் உத்தியோக அமைப்புனாலும் சரி, இவங்க லீடராக இருப்பாங்க. லீடர் கேட்டகரியில் ஏன் வர்றாங்கன்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகிய சூரியன், கோள்களின் நாயகன், இவங்க லக்னத்தில் உச்சமாகிறாரு. இது அக்னி ராசிங்கிறதுக்காக மட்டும் நான் இவங்க லீட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த அக்னி ராசியில யார் உச்சம் பெறுறா? சூரியன், தலைமைத்துவம், அதிகாரம் இவற்றிற்கு காரகனாகிய சூரியன் உச்சமாகிற வீடுங்கிறதுனாலையும், தாழ்வு மனப்பான்மை, அடிமைத்தனம், அற்ற அடுத்தவங்கள்ட்ட பணிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய தன்மையுடைய சனி இந்த வீட்டில் நீச்சம் பெறதுனாலையும் இந்த லக்னக்காரங்களுக்கு இயல்பாகவே புதிதான முயற்சிகள் எடுத்து அந்த முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய, அதில் தனது தலைமை பண்பை நிரூபிக்கக்கூடிய ஒரு தனித்துவமான பண்பு இருக்கும். அடுத்து நிலராசியாகிய ரிஷப லக்னம். இது பூமினாலே பொறுமை, ஒரே இடத்துல ஒரு மூவிங் இல்லாமல் ஒரே இடத்துல நிலையா இருக்கிறது, ரொம்ப ஆழமான விஷயங்களை தனக்குள்ளே வச்சிருக்கிற தன்மை. அதனால இவங்களோட குண இயல்புகள் எப்படி இருக்கும்னா ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, ஃபேமிலி அட்டாச்சாக இருப்பாங்க, சொந்த பந்தங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு நான்காம் அதிபதியாகிய சந்திரன், அதாவது பாசத்தை கேரிங்கை கொடுக்கக்கூடிய தாய்மை கிரகமான சந்திரன் இவங்க லக்னத்துல தான் உச்சம் பெறுறாரு. அதனால குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒரு ஆழமான ஒரு பாசம் நேசத்தை வச்சிருப்பாங்க. குடும்பத்தின் நலனுக்காக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பவுமே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அதாவது காசு தான் இந்த ஆஹ் இல்வாழ்க்கையில ஒரு மனுஷனை ஒரு ஃபுல்ஃபில்லாக கொண்டு போகிற ஒரு அமைப்பு. அதனால பணம் சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆஹ் சுகபோகங்களை வா வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனே லக்னாதிபதியாக வர்றதுனால, அவர் லாபஸ்தானத்தை போய் உச்சம் வர்றதுனால பணம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. ஆஹ் ரொம்ப லக்ஸரியான லைஃப்பை விரும்புவாங்க. அது மாதிரி கலை, அழகு, உணவு இதெல்லாமே ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஆஹ் வாழ்க்கையை அழகாக பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட பெண் வீடு இது, பெண் சுக்கிரனோட அமைப்பில் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே ஒரு கலை ரசனையோட இருப்பாங்க. ஆஹ் இவங்களோட வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னா, ஒரு சேஃப்டியான ஒரு நல்ல ஃபினான்ஷியலாக செட்டில்டான ஒரு லைஃப்பை, ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புறது தான் இவங்களோட வாழ்க்கை நோக்கமாக இருக்கும். அடுத்து காற்று ராசியில வர்ற மிதுன லக்ன அன்பர்கள். இந்த லக்னக்காரங்க காற்றுனா என்னங்க? காற்றுனா ஒரு இடத்துல இருக்காது, அப்படியே போய்கிட்டே இருக்கும், அதுக்கு எல்லையே கிடையாது. ஆஹ் காற்று இல்லாத இடமே கிடையாது. இது நம்ம ஒரு முக்கிய தன்மையை எடுத்துக்கலாம் இந்த லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அப்போ இயல்பு எப்படி இருக்கும் உங்களுக்கு? காற்று மாதிரி எல்லா இடத்துலையும் பரவி அங்க இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கத்துக்குவாங்க. ஆனா ஒரே இடத்துல நிக்காது இல்லையா காத்து, அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்துலயும் ஒரு ஆழம் இருக்காது. எல்லா விஷயத்தையும் பேசுவாங்க. மெக்கானிசம் பேசுவாங்க, எலக்ட்ரானிக்ஸ் பேசுவாங்க, இன்ஜினியரிங் பேசுவாங்க, ஏஐ கூட பேசுவாங்க. ஆனா எல்லாத்துலேயும் டெப்த் இருக்குமானா அது கிடையாது. பேச்சு சூப்பராக இருக்கும், கம்யூனிகேஷன், ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய ஆர்வம், எல்லா துறைகள்லையும் உள்ள நுழைஞ்சி அந்த விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வு மிக மிக அதிகமாக தான் இருக்கும். நிறைய கேள்வி கேட்பாங்க, புத்திசாலித்தனமாக பேசுவாங்க, ஒரே நேரத்தில் நிறைய டாஸ்க் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாத்துலேயுமே அரை உரையாக இருக்கும். நண்பர்களே, நான் உங்கள் லக்னத்தை பற்றி குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது புதனோட தன்மை. புதன் வந்து ஒரு வேடிக்கையான கிரகம். அதுக்கு கடமை, பொறுப்பு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சுத்தமாக பிடிக்காது. அது just let it be, just flow அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு ஜாலியாக லைஃப்பை வாழ்ந்துட்டு போகிற கிரகம். அதனால எந்த விஷயத்துலையும் ஆழமாக போய் சிக்கிக்க அது விரும்பாது. இவங்களோட வாழ்க்கை நோக்கமே எப்படின்னா தகவல்களை பகிர்ந்துக்கிறது தான் இருக்கும். ஒரு விஷயத்த பொறுப்போட முடிக்கணும், செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை இவங்க வளர்த்துக்க மாட்டாங்க. தகவல்கள், தனக்கு தெரிஞ்ச அறிவார்ந்த விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து தன்னுடைய அறிவுத்திறனை நிரூபிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். அடுத்தது நீர் ராசியாகிய கடக லக்ன ஜாதகர்கள். நீர்னா எப்படிங்க? அது ஒரு இடத்துல இருக்காது. அதை தரையில ஊற்றி விட்டாலும் சரி, இல்லை அது மழை பெய்ந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் அது பாய்ந்து ஓடி தான் போகிற இடங்கள் எல்லாத்தையுமே செழிப்பாக்கி அது ஒரு லிமிட் இல்லாத ஒரு இன்ஃபினிட்டியான ஒரு சைக்கிள் மாதிரி இருக்கும். அது அது போய் கடல்ல போய் கலந்தா கூட அது மறுபடியும் ஆஹ் ஆவியாகி மேகமாகி மறுபடியும் மழையாக பொழியும். இப்படி அடுத்தவங்களுக்கு எப்பவுமே அடுத்தவங்களை அரவணைச்சு அனைவரையும் கூட்டு சேர்த்து எல்லாருக்கும் பயன்படக்கூடிய எல்லா விஷயத்தாலையும் எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குறது தான் சந்திரன். முக்கியமான கோர் பாயிண்ட், மேலான சுபர் குரு இங்க உச்சமாகிறார். அதாவது ஒழுக்கம், நீதி, நெறிமுறைகள், ஒரு கருணை, இந்த மாதிரியான தன்மைகளுக்கு காரக கிரகமாகி குரு இந்த லக்னத்துல தான் உச்சமாகிறார். ஏற்கனவே தாய்மை, பரிவு, பாசம், அரவணைத்து செல்லும் தன்மை ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய இந்த லக்ன அதிபதி சந்திரனும் நீதி, நெறி, ஒழுக்கம், கருணை சார்ந்த விஷயங்களை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய காரக கிரகமாகிய குரு உச்சம் பெறுவதாலும், குரு விருத்திக்கு காரகன். அவர் ஓரிடத்தில் இல்லாமல் அனைத்து இடங்களிலும் சென்று அனைத்து ராசிகளிலும் ரெண்டே கால் நாள் இருக்கிற அப்படியே அவ்வளோ வரையும் கவனிச்சுக்கிட்டு அப்படியே சுத்தி வர்ற சந்திரன் வீட்டில் அவர் உச்சமா இருக்கிறதுனால இவங்களை சுத்தி இவங்க போற இடத்துலலாம் இவங்களை சுத்தி ஒரு கூட்டம் இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நிறைய ரிலேஷன்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட வீடுகளில் இவர் சம்மந்தப்படுவார். இவங்களையும் மற்றவங்க ரொம்ப உபசரித்து வரவேற்று இவங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை எல்லா இடத்துலையுமே இவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய ஜாதகர்கள் இவங்க. எப்படி அடுத்தவங்களுக்கு தன்னோட பாசம், நேசம் எல்லாத்தையும் வாரி வழங்குறாங்களோ அதே போன்று தான் கொடுக்குறவங்கள்ட்டையும் எதிர்பார்ப்பாங்க. அதுதான் இவங்களோட ப்ளஸ்ஸும் மைனஸும். இவங்களோட கோர் பர்சனாலிட்டி என்னவா இருக்கும்னா ரொம்ப அன்பையும் பாதுகாப்பையும் விரும்புகிற ஆட்களாக இருப்பாங்க. நிறைய பேர் தன்னை சுற்றி இருக்கணும், தன்னோட சுக துக்கங்களில் பங்கு கொள்ளணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களோட மன உணர்ச்சிகள் ரொம்ப ஆழமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் இந்த வீட்டில் நீச்சம் பெறுறார். அதே மாதிரி செவ்வாயோட வீட்டில் இவர் நீசமாகிறார். ரொம்ப மென்மையான சுபாவத்துக்கு சொந்தக்காரங்க. ஏன்னா தைரியம், வீரியம், முரட்டுத்தனம், அதிரடியை கொடுக்கக்கூடிய செவ்வாயை இவர் வீட்டில் வந்துட்டு டைலூட் ஆயிடுவார். அதே போன்று ரொம்ப முரட்டுத்தனமான சுபாவமுடைய செவ்வாய் வீட்டில் போய் இவர் நீச்சமாகறதுனால எப்பவுமே இவங்க மற்றவங்கள்ட்ட ரொம்ப நாகரிகமாக, இங்கீதமாக, மென்மையாக நடந்துக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஒரு கோபத்தை ஒரு எதிரிகிட்ட காமிக்கணும்னா கூட ரொம்ப சாஃப்டாக தான் அதை வெளிப்படுத்துவாங்க. அவங்க பிற மனசு வந்து நோகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கும். இவங்க வாழ்க்கையோட நோக்கமே அடுத்தவங்களை பராமரித்து தான் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு மெயின்டைன் பண்ணி ஒரு கேரிங்கோட அதை எந்த விஷயம்னாலும் எடுத்துக்கலாம். அது குழந்தைகள்னாலும் சரி, தொழில்னாலும் சரி, வேலைகள்னாலும் சரி, உறவுகள்னாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு கேரிங் இருக்கும். இதுதான் இவங்களோட வாழ்க்கை நோக்கமாகவே இருக்கும். இந்த வீடியோவில் நான் எல்லா லக்னங்களுக்குமே ஒரு சுருக்கமான அவங்க வாழ்க்கை நோக்கம், குண இயல்புகள், தன்மைகள், சமூகத்தில் பழகுறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக ஒரு ரெண்டு வரியில சொல்லலாம் தான் நினச்சேன். கொஞ்சம் லென்த்தாக போகுது. இன்னும் பேலன்ஸில் இருக்கிற சிம்மத்திலிருந்து மீனம் வீடுகளுக்கு லக்னங்களுக்கு உரிய சுருக்கமான பலன்களை பார்ட் டூ இதனோட அடுத்த பாகத்தில் நாம் பார்க்கலாம். அதுவரை தங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் ஜோதிட நண்பன் edison iyyasamy. இது astro mind consultant channel. நன்றி.